ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்த நாளே வந்து சரி ஓகே, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ரெடி தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் எங்கள் அத்தைக்கிட்ட. அதுக்கு சொன்னாங்க, நம்ம இந்த வீடை வந்து காலி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுமா, அதுக்கு மேலே அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு இது ராசியான வீடு தான், இருந்தாலும் வாடகைங்கிறது நம்மளுக்கு கொடுக்குறது ரொம்ப அதிகமாக இல்லை இருக்குது. நம்ம முதல்ல 4000 வாங்கிட்டு இருந்தாங்க, நம்மளுக்கு ஓகேவாக இருந்துச்சு. அப்புறம் 4500 5000ன்னு இப்படி ஏற்றுனாங்க. இப்போ 7000 கிட்ட வந்துட்டாங்க. நம்மளுக்கு அந்தளவுக்கு வருமானம் இல்லை. பையன் வாங்குறது 30,000 சம்பளத்தில் 7000 வாடகை கொடுத்துட்டோன்னா அதில் மீதி என்ன மிச்சம் பண்ணுறது இருக்குது? குடும்ப செலவு இருக்குது, பிள்ளைங்க படிப்பு இருக்குது, நீயும் இப்போ தான் குழந்த பிறந்திருக்கு அப்படிங்கிறப்போ அதுக்கு செலவுகள் எவ்வளவோ இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து வேண்டாம் நமக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கும் என்ன யோசிச்சிட்டேன்னா, சரி வீடு கொஞ்சம் ராசியான வீடாக இருக்குது, ஏன்னா இங்கே வந்து தான் இவருக்கும் ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு ஒரு 6 வருஷத்தில். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்கள்லாம் பிறந்துச்சுங்க. ஓரளவு நல்ல ஒரு வைப்ரேஷனான வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இருந்தோம். இப்போ இடமும் வாங்குறதுக்கும் இடம் வாங்கி போட்டிருக்கோம். ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு 5 வருஷம் ஆகும். அந்த 5 வருஷத்து 6 வருஷம் ஆகிறதுக்கு வரைக்கும் இங்கே இருப்போம் அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் வாடகை ரொம்ப அவங்க ஏற்றிக்கிட்டே போனதுனால எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, எனக்கு ஒரு யோசனை என்ன தோணுச்சுன்னா, கொஞ்சம் சீட்டு போடலாம், மாதம் ஒரு 500 1000 அப்படி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு 1000 ரூபாய் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒரு 20,000 சீட்டு அந்த மாதிரி போட்டோன்னா ஏதாச்சும் மாதத்துல எடுத்து அதுலேருந்து ஒரு வாடகை இவர் கொடுக்குறத விட ஒரு 2000 2000 சேர்த்து போட்டு கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் டியூஷன் எடுக்கலான்ட்டு முடிவு பண்ணேன். ஏன்னா பையனுக்கு 1 வயதாகுது. அதனால சரி அவனை அத்தை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து சரி டியூஷன் மட்டும் வீட்டில் எடுக்கலாம்னு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாது, டியூஷன் எடுத்தால் மந்த்லி ஒரு 2000 3000 கிடைக்கும் அப்படிங்கிறதால என் பழைய ஸ்கூலில் வேலை பார்த்த ஸ்டூடெண்ட் அம்மா கிட்டேலாம் பேசினேன். அவங்களும் வந்து சரி ஓகே, நீங்கள் தான் நான் வந்து இத்தனை நாளாக ஸ்கூலுக்கு வேலைக்கு வரலனே நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன், எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி இப்படின்னாங்க. எனக்கு அது ஹாப்பியாகவும் இருக்குது. நானுமே வந்து இனிமேல் டியூஷன் எடுக்கிறேன், நீங்கள் வர சொல்கிறீங்களா அப்படின்னோடனே ஒரு 6-7 பேர் வந்து ஓகே, நாங்கள் அந்த குரூப்பில் இருக்கவங்க ஒரு 6-7 பேர் வர சொல்கிறேன்னு சொன்னாங்க. அந்த பிள்ளைங்கிட்டையும் நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நடக்கிறதுனால ஒரு பிள்ளைக்கு பார்த்தோன்னா மாதத்துக்கு ஒரு 600 ரூபா 700 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு. ஒரு 6 பிள்ளைங்க சேர்ந்தாங்க. அப்புறம் ஒரு மாதத்துல பார்த்திங்கன்னா மற்ற பிள்ளைங்க அவங்க சேர்றத பார்த்துட்டு வந்து இன்னும் 2-3 பிள்ளைங்களும் வந்து சேர ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 பேர் வந்து சேர்ந்துட்டு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மாதம் வந்து ஒரு 5000லேருந்து 6000 ரூபா கிடச்சிச்சு. அப்போ தான் எங்கள் அத்தை சொன்னாங்க, பரவாயில்லம்மா இது நல்ல யோசனை தான், ஏன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் மிச்சம் பண்ணுறதுக்கு நீ டியூஷன் எடுக்கிற காசை கூட இந்த வீட்டிலேருந்து நம்ம கொடுத்துக்கலாம், 7000 ரூபானா கூட ஒரு 6000 ரூபா கிட்ட வருது நமக்கு, அப்படி இருக்கிறதுனால வந்து நம்ம 10-12 பிள்ளைங்க படிக்குதுங்க, ஒரு 6000 7000 வருது, அதை வச்சு நம்ம வாடகை கொடுத்துக்கலாம், நல்ல ஐடியா தான். அவன் வாங்குகிற சம்பளத்தை நம்ம கொஞ்சம் கரெக்டாக மிச்சம் பண்ணாலே போதும் அப்படின்னாங்க. ஆமாத்தா, அதுக்காக தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. ஏன்னா வீடு நமக்கு ராசியான வீடுங்கிறப்போ நம்ம அதை இது பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நம்மளுக்கு வந்து சிலது கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு என்ன தான் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மாறுதல் வரும்ல. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதுவுமே வாழ்க்கையில் செய்ய முடியும். அப்படி இருக்கிறதுனால தான் நானுமே வந்து இது பண்ணேன் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் எப்படியாச்சும் கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண பார்க்குறேன். ஒரு வருஷத்துக்கு டியூஷன் எடுத்துகிட்டு அவனுக்கு ஒரு 2 வயசு ஆகிட்டுனா கூட ஏதாச்சும் ப்ளே ஸ்கூலில் போட்டுட்டு கூட.